நடிகர் விஜய் வந்து இப்போ தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்குறதுக்கு அந்த வண்டி வாகனம் எல்லாமே தொடங்கிடுறாங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவரால் அரசியல் மாற்றம் எதாவது ஏற்படுமா இந்த இடம் அதுக்கு அதுக்கான இடம் இல்லை டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க இல்லை அது விடுங்க கேள்வி அது அது தவிர்ப்போம் வேறு எதாவது நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அதாவது ஐயா வைகுண்டர் அவருடைய அவருடைய வேற ஒரு பெயர் அதை முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிறத காட் ஆஃப் ஹேர் கட்டிங் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் அந்த அளவிற்கு அறிவார்ந்த பெருமக்கள் அந்த கேள்வித்தாலை உருவாக்குகிற குழுவில் இருக்கிறார்கள் என்பதை பார்த்துங்க முடிசூடும் பெருமாள் எங்க இருக்குது முடிவற்ற பெருமாள் எங்க இருக்குதுன்னு இந்த இவை இவை நாட்டை கொடுத்த நம்ம நாடுகின்ற சாகிறதா இல்லை அவங்கள தூக்கில் போடுறதா தான் தெரிய மாட்டேங்குது என்ன எலவோ இது இது ஒவ்வொன்றா கேட்கக்கூடாது மொத்தமா கொளுத்தரும் அதுக்கு கொஞ்சம் பொறுத்துருங்க அது சரி பண்ணுவோம் இதை விட இன்னும் பல கேள்விகள் இருக்கு ரொம்ப விஷயம் திருக்குறள் ஆமா அப்புறம் வந்து சொல்கிறது அந்த கேள்விகளை மறந்துட்டேன் நான் எடுத்து வச்சிருக்கேன் ரொம்ப அருமையான கேள்வியெல்லாம் இருக்குது அதாவது நமக்கு நாமே பயணம் விடியட்டும் விடியட்டும் பயணம் எப்போ தொடங்குச்சு ஆனால் அந்த தலைவர் என்ன சொல்கிறார் தெரியுமா எந்த அரசியல் கேள்விகளும் வராமல் பார்த்து கொண்டோங்கிறவங்க ஏன்னா அந்த அந்த தலைவரை நியமிச்சது இந்த அரசுனால விடியட்டுங்கிற பயணம் எப்போ தொடங்குச்சு எவ்வளவு அறிவுபூர்வமான இப்ப இந்த ஆட்சி இந்த அரசு முடியட்டுங்கிற பயணம் இங்க எங்க இருந்து தொடரும்